Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், மெதுவடை இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சைடிஷ் recipe பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷை நீங்கள் ஒரு முறை செய்து கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப சிம்பிளுங்க. குக்கரில் 2 விசிலுங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் வீடியோவை இதே முறையில் இதே அளவோட பார்த்துட்டு நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த சைடிஷ் recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். ஸ்டவ் மேலே குக்கரில் 5 தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியை சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இது முழுகிற அளவுக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டுடலாங்க. 2 விசில் வந்ததுக்கப்புறம் விசில் கட் ஃபுல்லாக அணங்கினதுக்கப்புறம் நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேங்க. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இதை பருப்பு சட்டியில் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு 7-8 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். சின்ன வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சு தக்காளி கடையலோட சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. கடையில் கொஞ்சம் திக்காக இருக்குன்னு. இப்போ தாளிப்பு கலவையை சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு, கல் உப்பு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி மேலே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விடலாங்க.
இப்போ 2 நிமிஷம் போல் கொச்சதுக்கப்புறம் இதில் ஒரு குழிக்கரண்டி இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவை ஒரு 1/4 டம்ளர் தண்ணீரில் கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இட்லி மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கடையில் திக்காகுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. இப்போ இட்லி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ மேலே மூடி போட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. இடையில கலந்து கடந்து விடணுங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். நம்ம ஏற்கனவே இட்லி மாவு சேர்க்குறதுக்கு முன்னாடி கடையில் எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இட்லி மாவு சேர்த்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு திக்காகிடுச்சு பாருங்கள். இட்லி மாவு சேர்க்குறதுக்கே இந்த நல்ல திக்னஸுக்கும் இந்த தக்காளினுடைய புளிப்பு சுவை பேலன்ஸ் பண்ணி கொடுக்குறது தாங்க சேர்த்துருக்கோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வாசனைக்கு மல்லித்தழை சேர்த்து சுட சுட இந்த தக்காளி கடையில் பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக குக்கரில் 2 விசிலுங்க, 10 நிமிடத்தில் கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. இனி டிஃபன் ஐட்டத்துக்கு எப்போவும் இந்த கடையில் செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த கடையில் recipe யை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கு இந்த தக்காளி கடையலுக்கு எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இதே முறையிலே இதே அளவுகளோட இந்த தக்காளி கடையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.